ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாரும் ஓய்வு நாளான இந்த ஞாயிற்றுக்கிழமை இங்கே வந்திருக்கிறோம் என்றால் ஆண்டவரை நம்பி நம்முடைய தேவைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும், அவருடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவருடைய திருவுடலை உட்கொள்ள வேண்டும், ஒரு மன அமைதியோடு வீட்டுக்கு செல்ல வேண்டும், வாழ்வு மிளிர வேண்டும், ஒளி வீச வேண்டும், எல்லாம் வெற்றியாக அமைய வேண்டும் என்று நாம் நம்புவதால் தான் இந்த புனிதமான வழிபாட்டுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்க வேண்டும். ஆலயத்திலே ஒரு வாழ்வு, அதற்கு வெளியே ஒரு வாழ்வு என்று நம்முடைய வாழ்வு இருந்துவிடக்கூடாது. அருமையான விவிலிய பகுதிகள் இந்த ஆண்டின் இருபதாம் ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். முதல் வாசகம் நீதிமொழிகள் நூலிலிருந்து அருமையாக இந்த குழந்தைகள் தயார் செய்யப்பட்டிருந்தார்கள். அழகாக வாசித்தார்கள், பாடினார்கள். உண்மையாகவே மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நீதிமொழிகள் நூலிலிருந்து பாருங்கள். ஞானம், விஸ்டம் ஒரு ஆளாக உருவகம் செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாரும் ஞானத்திடம் வர வேண்டும் என்று அது ஆசைப்படுகிறதாம். தன்னுடைய வேலையாட்களை அனுப்பி எல்லாரையும், முக்கியமாக அதிகமாக படிக்காதவர்களுக்கு, எளிமையானவர்களுக்கு, சாதாரணர்களுக்கு ஒரு அழைப்பு பாருங்கள். என்ன அந்த அழைப்பாம் பாருங்கள். அது, அறியா பிள்ளைகளே இங்கே வாருங்கள் என்று அழைப்பு விடுக்கிறதாம். நான் தரும் உணவை உண்ணுங்கள், நான் கலந்து வைத்துள்ள திராட்சை ரசத்தை பருகுங்கள், பேதமையை விட்டுவிடுங்கள், அப்பொழுது வாழ்வீர்கள், உணர்வை அடையும் வழியில் செல்லுங்கள். இதுதான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்தின் முக்கியமான பகுதி. பார், ஆண்டவர் நம்மை கூப்பிடுகிறார். ஆண்டவரே ஞானம், என்கிட்ட வாங்க, உங்களுக்காக நான் சமைத்து வைத்திருக்கிறேன், அப்பத்தை சாப்பிடுங்கள். உங்களுக்காக திராட்சை ரசம் இருக்கிறது, அதை குடியுங்கள். குடித்தால் என்ன நடக்குமா? நீங்கள் ஆண்டவருடைய கட்டளைகளை பின்பற்றுவீர்கள், வாழ்வை தேடுவீர்கள், எல்லாம் உங்களுக்கு நல்லதாக அமையும். பாருங்க, ஆண்டவர் கூப்பிடுகிறார். நம்ம மத்தேயு நற்செய்தியில வாசிக்கிறோம், சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னுடைய சுமை எளிது, என்கிட்ட வாங்க அப்படின்னு சாமி கூப்பிடுறார். பிரியமானவர்களே, இப்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரிடம் வர வேண்டும். வீட்டிலே இருந்து கொண்டே ஆண்டவரிடம் போக வேண்டும். சில நேரத்தில் காலையில ஆண்டவரை தேட வேண்டும், மாலையிலே தேட வேண்டும். நல்ல வழியை ஆண்டவர் கற்பிப்பார். நாம் ஜெபிக்கும் போது, ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும் போது பாருங்க, ஆண்டவர் இல்லாமல் எல்லாமே வெறுமையாகிவிடும். ஆண்டவர் எவ்வாறு நம் எல்லாரையும் அழைக்கிறார் பாருங்கள். ஆண்டவர் இருந்தால்தான் நம் வாழ்வு சிறக்கும் பாருங்கள். இன்றைய நற்செய்தி பகுதி கடந்த நான்கு வாரங்களைப் போலவே புனிதமிகு நற்கருணையை பற்றி நமக்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறது பாருங்கள். புதுநன்மை வாங்கும்போது சரி, மற்ற சமயத்திலும் சரி, நிறையா நற்கருணையை பற்றி நம்ம கேட்டிருக்கோம். மீண்டுமாக இன்றைக்கு நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், மிக தெளிவாக இருக்கிறது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். நம்முடைய உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான வாழ்வே புனிதமிகு நற்கருணையில் தான் இருக்கிறது என்பதை ஆண்டவர் இங்கே எடுத்துச் சொல்லுகிறார். அவரை நாம் நம்ப வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கு வாழ்வே கிடையாது என்று சொல்லுகிறார். ஆகையினால் தான் அடிக்கடி திருப்பலி, ஒவ்வொரு நாளும் திருப்பலி, ஞாயிற்றுக்கிழமையில் ஆடம்பர திருப்பலி, இதெல்லாம் எதற்காக? நாம் வாழ்வு பெறுவதற்காக. சில பேரை பார்க்கும்போதே சொல்றோம், உயிரா இருக்க மாதிரியா இருக்கிற, நடைபெண மாதிரி இருக்கிற, செத்து போன மாதிரி இருக்கிறிய.
கொஞ்சம் கூட அவன்கிட்ட லைஃபே இல்லையே என்றெல்லாம் சொல்லுகிறோம். எது வாழ்வு கொடுக்கும்? புனிதமிகு நற்கருணை. நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்வது போல அவருடைய வல்லமையுள்ள வார்த்தை, வார்த்தை நற்கருணை, இவற்றால் தான் நமக்கு வாழ்வு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த திருப்பலியின் அர்த்தத்தை நன்றாக புரிந்து கொள்ள இந்த நாளிலே நான் உங்கள் எல்லாரையும் அழைக்கிறேன். பாருங்கள், முதல்ல பாருங்க, ஆண்டவர் அப்பத்தை பிட்டார் அப்படின்னு சொல்லி. எதுக்கு ஆண்டவர் பிட்டார்? ஆளுக்கு ஒரு பீஸ் கொடுக்கறதுக்காக பிட்டாரா? எங்க அப்பம் பிற்கப்படுகிறது, அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பார்க்கலாம். எதற்காக அப்பம் பிடப்படுகிறது? இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பம் பிடும்போது ஆண்டவர் தம்மையே பிடுகிறார், தம்மையே நொறுக்குகிறார். அப்பம் ஒவ்வொரு முறை பலிபீடத்திலே பிடப்படும் போதும் ஆண்டவர் தன்னையே நமக்காக நொறுக்குவது, ஆண்டவருடைய துன்பம் நமக்கு நினைவுக்கு வர வேண்டும். இது தெரியாம வந்து ஏதோ நடக்குது திருப்பலியில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போகவே முடியாது. அதற்கு இன்னொரு காரணம் உண்டு. ஆண்டவரே, உம்மையே உடைத்துக் கொள்கிறீரே, என்னுடைய குடும்பத்துக்காக, என்னோடு இருப்பவர்களுக்காக, தேவையில் இருப்பவர்களுக்காக நான் நொறுங்கி போவேன், அதற்கு தயாராயிருக்கிறேன். எவ்வளவு அருமையான பொருள் பாருங்க. அப்பம் பிடப்படுகிறது, நாம நம்மையே பிட்டுக்கொள்ள தயாராயிருக்க வேண்டும், துன்புற தயாராயிருக்க வேண்டும். இரண்டாவது ஆண்டவர் சொன்னார், இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள். ஆண்டவர் சொன்னார். ஒவ்வொரு திருப்பலியிலும் கேட்கிறோம், ஒவ்வொரு திருப்பலியிலும் இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள். கோயிலை விட்டு வெளியே போன பிறகு நம்ம என்ன சொல்லணும்? நம்ம கையை காட்டி இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் அப்படின்னு சொல்லணும். இங்கே ஆண்டவர் இயேசு பலிப்பொருள், வெளியே வீட்டிலே வேலை இடத்திலே நாம் பலிப்பொருள். என்னுடைய நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய திறமைகளை எடுத்துக்கொள்ளுங்கள், என்னுடைய பொருட்களை உடைமைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இங்கே பலிபீடத்தில் சொன்னது போல நாள் முழுவதும் சொல்லத்தான் நாம் எல்லாரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
நற்கருணை பலியிலே பங்கெடுக்கவர்கள் சுயநலமிகளாக இருக்கக்கூடாது. ஏற்கனவே சொன்னேன், துன்புற தயங்கக்கூடாது. இரண்டாவது, தாராளமாக இல்லாமல் இருக்கக்கூடாது. இங்க பூசையில மட்டும் பக்தியா பங்கெடுத்துட்டு நன்மை வாங்கிட்டு அங்க வீட்டுல போய் இது எனக்கு, அது எனக்கு, எல்லாமே எனக்கு தான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று ஆண்டவர் சொல்ல கேட்டோம். நற்கருணை பலி அதற்காகத்தான். எனக்கு மற்ற சபையாரை பற்றி நினைக்கும் போதெல்லாம் சில நேரத்தில் வருத்தமாக இருக்கிறது. இந்த புனிதமான நற்கருணை பலியின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் வெறும் வார்த்தை வார்த்தை என்று மட்டும் சொல்லி அத்தோடு நிம்மதி அடைந்து விடுகிறோம். பைபிள் மட்டும் போதும், பைபிள் மட்டும் போதும். இந்த நற்கருணை பலியினுடைய அர்த்தம் பாருங்கள். எம்மாவுஸ் சீடர்கள் வழியிலே வார்த்தையை தெளிவாக்கும் போது உள்ளம் உருகியது. உள்ளம் உருகுனா மட்டும் போதாது, அப்பத்தை பிற்கும் போதுதான் அவர்கள் ஆண்டவரை கண்டு கொண்டார்கள். பாருங்கள், வார்த்தையை கேட்டு உள்ளம் உருகினால் மட்டும் போதாது, நாம் எல்லாரும் என்ன செய்ய வேண்டாம்? ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டாம். இங்கே பாருங்கள், இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள். ஆண்டவர் சொன்னார், இது என் உடல், இது என் ரத்தம் என்று சொன்னார். உடலை கொடுக்கிறார். உடலே எதை குறிக்கிறது? வாழ்வை குறிக்கிறது. ரத்தம் எதை குறிக்கிறது? ஒரு விதத்திலே சாவை குறிக்கிறது. இப்போது கூட பல பேர் நம்புவது போல அந்த மக்கள் எல்லாம் நம்பினார்கள். என்னவென்று? ரத்தம் என்றால் உயிர்தான். ரத்தம் போய்விட்டால் உடனே உயிர் போய்விட்டது. இது என் உடல், இது என் ரத்தம். தந்தை கடவுளை பார்த்து, நம்மை பார்த்து, என் வாழ்வை கொடுக்கிறேன், என் உயிரை கொடுக்கிறேன். வாழ்வை கொடுக்கின்ற, தன்னுடைய உயிரை கொடுக்கின்ற ஆண்டவருக்கு நன்றி கூறி நாமும் நம் வாழ்வை கொடுக்க தூண்டுவதுதான் புனிதமிகு நற்கருணை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடம் வாருங்கள் என்கிறார். அவரிடம் வருகிறோம். நற்கருணை பலியிலே பங்கெடுக்க கூப்பிடுகிறார். இதெல்லாம் இந்த பலி பீடத்திலே நிகழ்கிறது பாருங்கள். ஒவ்வொரு பலி பூசையிலும் ஒப்பு கொடுக்கப்படுவது யார்? ஆண்டவர் இயேசு தந்தை கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். அது உண்மையான உடல் தந்தைக்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அதே சமயத்தில் மறையுடல் நாம் எல்லாரும். வெறும் ஆண்டவர் மட்டும் ஒப்பு கொடுக்கப்பட்டால் அது வேஸ்ட். நாமும் சேர்ந்து ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். நம்மையே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும்.
பூசையில் நீங்க கவனிப்பீங்களோ என்ன தெரியாது, ரெண்டு தடவை தூய ஆவி வர வேண்டும் என்று ஜெபிக்கப்படுகிறது. முதல்ல குருவானவர் சொல்லுவார், தந்தாய் உமது தூய ஆவியை அனுப்பி இவற்றை உம் திருமகனுடைய உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றியருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். தூய ஆவி இரண்டு முறை இறங்கி வருகிறார். முதல் முறை இறங்கி வந்து அப்பத்தையும் ரசத்தையும் ஆண்டவருடைய திரு உடலாகவும் இரத்தமாகவும் மாற்றுகிறார். இரண்டாவது முறை, இது நம்பிக்கையின் மறைபொருள் சொன்ன பிறகு வருகின்ற ஜெபத்தில் இரண்டாவது எபிக்ளேசிஸ், இரண்டாவது ஜெபம், ஆண்டவரே உம்முடைய தூய ஆவியை இந்த மக்கள் எல்லார் மீதும் அனுப்பி அவர்களை ஒன்றாயிருக்க செய்தருளும், உமக்கு உகந்த பலிப்பொருளாக இருக்க செய்தருளும். இரண்டாவது முறை தூய ஆவிக்காக மன்றாட்டு. இரண்டு முறை தூய ஆவிக்காக மன்றாட்டு. நாம் எல்லாரும் பலிப்பொருளாக மாற வேண்டும். பலிப்பொருளாக மாற மனம் இல்லாதவர்கள் இந்த திருப்பலியில பங்கெடுக்க கூடாது. பாருங்க எவ்வளவு ஆழமானது நம்முடைய திருப்பலி பாருங்க. அதனால்தான் நான் சொல்லுவேன், சத்தம் போடக்கூடாது, அங்கங்க ஓடக்கூடாது, மற்றவங்களை தொந்தரவு செய்யக்கூடாது, திருப்பலியில பக்தியா இருக்கணும் என்று நான் சொல்லுவேன். இப்படியெல்லாம் இருந்தால் நாம் எப்படி வாழ்வோம்? இன்றைய இரண்டாவது வாசகம் ரொம்ப அருமையான பகுதி. பவுல் ஜெயிலில் இருந்து எழுதுகிறார். எபேசியருக்கு எழுதிய திருமுகம்தான் இப்போ எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வாசிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை வந்து queen of the epistles, Paul எழுதிய கடிதங்களின் ராணி. அவ்வளோ நல்ல கடிதமா. என் குரல் என்னை கேட்டீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம்தான் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் எல்லாத்தையும் கேட்டுடலாம். எல்லா திருமுகத்தை விட நல்ல திருமுகம் எபேசியருக்கு எழுதிய திருமுகம். அது திருமுகங்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறதாம். அதில் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு வார்த்தையை குறித்தும் ஒரு பிரசங்கம் வைக்கலாம், அவ்வளோ ஆழமானதா இருக்கும். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால், நற்கருணையின் பொருளை உணர்ந்து கொண்டால், திருப்பலியின் மாண்பை நாம் தெரிந்து கொண்டால் எப்படி இருக்குமாம் பாருங்க. ஐந்தாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது வரைக்கும் ஒவ்வொன்றத்தை பற்றி நான் காலையில் எழுந்து தியானித்து பார்த்தேன். உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்குறீங்க, பிரசங்கம் கேட்குறீங்க, பைபிள் படிக்கிறீங்க, பூசையில பங்கெடுக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்க, சிலுவை பலியை நினைவு கூறுகிறீர்கள். உங்க நடத்தையை பற்றி கருத்தாயிருங்க. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு இருக்கலாமா?
இருக்கக்கூடாது. உங்கள் நடத்தையை பற்றி கருத்தாயிருங்கள். அடுத்தது பாருங்க, ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள். ஞானத்தோடு வாழுங்கள். முட்டாளா இருக்கக்கூடாது. ஹெல்மெட் இல்லாம வேகமா டூ வீலர்ல போகக்கூடாது. யாருன்னா குறுக்க வருவாங்க, பிரேக் போடுவேன், ஸ்பீட் பிரேக்கர் வரும், ஏதாவது நடக்கும். ஞானத்தோடு இருக்க வேண்டும். ஐயோ அப்புறம் விழுந்த பிறகு இப்படி ஆகி போச்சு என்றெல்லாம் சொல்லக்கூடாது. ஞானத்தோடு வாழுங்கள். உரிய நேரத்துல படிக்கணும், ஹோம்ஒர்க் செய்யணும். ஞானத்தோடு வாழுங்கள். பாருங்க, கர்த்தருடைய பிள்ளைகள் ஞானத்தோடு வாழ்வார்கள். அடுத்தது பாருங்க, இந்த நாட்கள் பொல்லாதவை, ஆகவே காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். அன்பார்ந்த குழந்தைகளை, டைமை வந்து ஒழுங்கா யூஸ் பண்ணணும் அப்படின்னு பவுல் சொல்றார். பாரு, இன்னைக்கு பூசை இப்படி நான் அழகா செஞ்சா வாசிச்சா மட்டும் போதாது, பூசையில் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கணும். கேட்பீங்களா? Use the time carefully, fully. Time lost is life lost. நேரத்தை வீணாக்கினால் வாழ்க்கையை வீணாக்கி விட்டாய் என்ற அர்த்தம். இழந்து போன நேரம் திரும்பி வருமா? வராது. காலத்தை முற்றும் பயன்படுத்துங்கள். நல்லா பயன்படுத்தணும். எப்ப பார்த்தாலும் விளையாட்டு, எப்ப பார்த்தாலும் டிவி. வாழ்க்கையில் பொழுதுபோக்கு தேவை. வாழ்க்கையே பொழுதுபோக்கு ஆயிடக்கூடாது. பாருங்க, ஒரு பையன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்காம வந்து கடைசியில் அவனுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இப்போல்லாம் அதிகமாக லெட்ரு போடலை, இந்த முத்திரை குத்துற வேலை தான் கிடச்சிதான். எப்போ பார்த்தாலும் அது குத்துற, அதுவும் அதில் போஸ்ட் ஆஃபீஸில் கடைசி வேலை, சும்மா சும்மா முத்திரை குத்துற வேலை தான் கிடச்சிதான். உடனே வந்து அவங்க வாத்தியார் அங்கே போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறாரு. என்னடா இந்த வேலை தான் உனக்கு கிடச்சிதா அப்படின்னு கேட்கும்போது, சார் அங்கே பெஞ்சை குத்துனம் பாரு, விளையாடினம் பாரு ஸ்கூலில், அதுதான் இங்கே குத்துற வேலை தான் எனக்கு கிடச்சிருக்கு, ஒழுங்காக படிச்சிருந்தா இன்னும் ஏதாவது இன்னும் கொஞ்சம் பெரிய வேலைக்கு போயிருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. பெஞ்சை குத்துனம் பாரு, அது போல் படிக்க வேண்டிய வயசில் படிக்காமல், காலத்தை ஒழுங்காக பயன்படுத்தாமல் இவன் வந்து எப்படி கஷ்டப்படுகிறான் பாருங்க. காலத்தை முற்றிலும் பயன்படுத்துங்கள் ஒவ்வொரு நாளும்.
பயன்படுத்தணும், ஏதாவது நல்லது செய்யணும். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு போதுமான காசு இருக்கு, ரெண்டு மூணு வீடு கட்டி விட்டுருக்கேன், வாடகை வருது, அது இருக்கு, எனக்கு எதுக்கு கஷ்டம், உக்காந்து ஆயா சாப்பிடுவேன். அப்படி கிடையாது. மற்றவங்களுக்கு உதவி செய்ய நீ வந்து கஷ்டப்பட்டு உழைக்கணும். நீ பணம் இருந்தாலும் கூட தேவையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய நீ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். பாருங்க அடுத்து, ஆகவே அறிவிலிகளாயிராமல் ஆண்டவருடைய திருவுளம் எது என புரிந்து கொள்ளும். ஆண்டவரே, நான் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன்? பிரான்சிஸ் அசிசியார் எப்ப பார்த்தாலும் கேட்டார், Lord, what do you want me to do? ஆண்டவரே, இந்த வாரம் நான் என்ன செய்யணும்னு விரும்புறீங்க ஆண்டவரே? இன்னைக்கு நான் என்ன செய்யணும்னு விரும்புறீங்க ஆண்டவரே? இப்போ நான் என்ன செய்யணும்னு விரும்புறீங்க ஆண்டவரே? ஆண்டவருடைய திருவுள்ளம் எது என கேட்டு அதன்படி நடங்கள். பாருங்க தொடர்ந்து, இது சில பேருக்கு நம்ம பங்குல இருக்காங்களோ தெரியல, திராட்சை மது அருந்தி குடி வெறிக்கு ஆளாகாதீர்கள். சில பேர் சம்பாதிக்கிற காசுல பாதிக்கு மேல குடிச்சு குடும்பத்தை நாசமாக்குறாங்க. பாருங்க, நற்கருணையை பார்க்கிறவர்கள் குடி வெறியர்களாக இருக்க முடியுமா? இருக்கக்கூடாது. வாழ்வு கொடுக்க வேண்டும். உன்னை சார்ந்தவர்கள் நிதானத்தோடு இருக்க வேண்டும். பழமொழி ஆகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எவனுக்கு கண் வீக்கம், எவனுக்கு காரணமில்லாத வலிகள் எல்லாம் நாள் முழுவதும் குடிப்பழக்கத்திலே இருப்பவனுக்கு அன்றோ. மிக தெளிவாக இருக்கிறது. அந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். அப்புறம் பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ் பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம் பெறட்டும். கெட்ட கெட்ட வார்த்தையா சில பேர் பேசுறாங்க. திருப்பாடல்கள், ஆவிக்குரிய பாடல்கள், விவிலிய வசனங்கள், இதுதான் உரையாடல்கள்ல வெளிப்படட்டும். இவ்வாறு இசைப்பாடி, உளமாற இசைப்பாடி ஆண்டவரை போற்றுங்கள். எப்போதும் எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். எப்படி புத்திமதி சொல்லார், ஜெயிலில் இருக்கார், தம் மக்கள் கெட்டு போயிடக்கூடாது, நேரத்தை ஒழுங்கா பயன்படுத்துங்கப்பா, நான் ஜெயிலில் கிடக்கிற நேரமே இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது. ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கப்பா, நல்ல வார்த்தை பேசுங்கப்பா, ஆண்டவருடைய திருவுள்ளம் எது என்று கேளுங்கப்பா. எப்படியெல்லாம் அக்கறையோடு தன்னுடைய பிள்ளைகளுக்கு பவுல் சொல்லுகிறாரே பார். யார் யாருக்கு எது எது பொருந்துமோ அதை நாம் இன்றைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஞானம் நம்மை அழைக்கிறது, ஆண்டவர் நம்மை அழைக்கிறார்.
ஞானம் நம்மை திருப்பலிக்கு கொண்டு வந்திருக்கிறது. இங்கே கொண்டாடப்படுவதை வாழ்ந்து காட்டுவோம். ஆண்டவர் பலிப்பொருள், நாமும் பலிப்பொருள். நாள் முழுவதும் நாம் பலிப்பொருள். நம்மையே பிட்டு கொடுப்போம், தாராளமாக நம்மையே கொடுப்போம். எல்லா நேரத்திலும் ஆண்டவருடைய திருவுளத்தை தேடுவோம். காலத்தை நல்ல விதமாக பயன்படுத்துவோம். ஆண்டவர் நம் எல்லாருடைய வாழ்வையும் உருமாற்றுவாராக. நம்முடைய வழிபாட்டுக்கும் வாழ்வுக்கும் நெருக்கமான தொடர்பு இருக்குமாறு பார்த்துக் கொள்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியம், புனித அந்தோணியார், எல்லா புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.